ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ வெங்கடேசாய நமக, ஓம் நமோ கேசவாய நமக. புரட்டாசி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய முதல் சனிக்கிழமை அன்னைக்கு எங்கள் வீட்டில் தளிகை போட்டு வழிபாடு செஞ்சுட்டேங்க. நான் எப்படி வழிபாடு செஞ்சுக்கிட்டேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. காலையில் ஒரு நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேங்க. வெளியே வந்து பார்க்கும்போது நல்ல மழைங்க, சரியான மழை பெஞ்சிட்ருக்கு. சரி, அதுக்கப்புறம் கதவை சாத்திட்டு உள்ளே போயிட்டு என்னுடைய வேலையை நான் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. தூறல் போட்டுக்கிட்டே தான் இருக்குது. மணி வந்து இப்போ ஒரு ஆறு ஆறு மணிக்கு வெளியே வந்தாலும் தூறல் போட்டுக்கிட்டே தாங்க இருந்தது. செடிகளுக்கு நம்ம என்ன தான் தண்ணி விட்டாலுமே அது வந்து புட்டி பால் மாதிரி தான். மழை தண்ணி அப்படின்றது செடிகளுக்கு தாய்ப்பால் மாதிரி. பாருங்கள், செடி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக, அந்த துளசி செடி பாருங்கள், அழகாக அப்படியே பச்சை பசேல்னு பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. வீட்டை சுற்றி தண்ணி தான் நிற்கிது. ஆனால் இந்த தண்ணியெல்லாம் ரொம்ப நாளைக்கு இருக்காதுங்க, ஒரு ரெண்டு நாள் இருக்கும். அதுக்கப்புறம் எவ்வளோ தண்ணி இருந்தாலுமே அது அப்படியே வத்திருங்க. கோலம் போடலாமா வேண்டாமா அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். தூரை போட்டுக்கிட்டே தாங்க இருக்குது. தூறல் நின்ன உடனே வாசல் தெளிச்சுட்டு அழகாக ஒரு கோலம் போட்டுட்டு நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. இந்த இடத்துல நிறைய நத்தைகள் எல்லாம் வருதுங்க. இது அந்த சைடெல்லாம் பார்க்கறது அங்கெல்லாம் கழனிங்க இருக்குங்களா, பஜார்லேயே நத்தைகள் இருக்குது. இங்கே இருக்கிறதுக்குன்னா இது பாருங்கள், இதெல்லாமே வச்சு வெளியே தள்ளி விட்டுட்டேங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் அருவருப்பாக இருந்ததா எனக்கு, அது தூரமாக தள்ளி விட்டுட்டு ஒரு ஏழு மணி போல் தூறல் நின்றுதுங்க. அதுக்கப்புறம் வாசலில் கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பூஜை அறைக்கு வந்து, பூஜை அறையெல்லாம் ஆல்ரெடி நம்ம தொடர்ந்து நமக்கு விசேஷமான நாட்கள் தான். புதன்கிழமையிலேருந்தே விசேஷமான நாட்கள் தாங்க. பூஜை அறை சுத்தமாக தான் இருந்தது. அந்த பழைய பூவெல்லாம் மட்டும் எடுத்துகிட்டு இன்றைக்கி புதுசாக பூ சாத்தி வச்சுருக்கிறேங்க. அதே போல் கீழே வந்து ஒரு தாமரை பூ கோலம் போட்டிருக்கிறேன். அரிசி மாவு அதில் கொஞ்சம் ஒரு பிஞ்சு ஜவ்வாது பவுடரும் மஞ்சள் பொடியும் கலந்து கோலம் போட்டிருக்கிறேன். அது நிற்காதுங்க. டைஸ் அப்படின்றதுனால என்ன ஆகுதுன்னா நம்ம பெருக்கும் போதெல்லாம் அது வந்துடுது. சரி, இன்றைக்கி ஒரு நாளாவது இருக்கட்டும்னு சொல்லிட்டு போட்டிருக்கிற ஒரு மணப்பலகை போட்டு அதுக்கு மேலே சிவப்பு கலர் துணி விரிச்சிக்கிறேங்க. பெருமாள் ஃபோட்டோலாம் எடுத்து கீழே வைக்க முடியாதுங்க, அது ரொம்ப பெருசு. அதை எடுத்து வச்சு மேலெல்லாம் எடுத்து வைக்க முடியாது. அப்படின்றதுனால நம்மக்கிட்ட தம்பதி சமேதரராக வந்து குட்டியாக சிலை இருக்காங்க, மகாலட்சுமி தாயாரும் பெருமாளும். அவங்கள எடுத்து வச்சுக்கிறேங்க. இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்ச பச்சை கற்பூரத்தை அவருடைய தாடையில் கொஞ்சம் தடவி விடுறதும், அவருடைய பாதத்தில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் வைக்கிறதும் ரொம்ப நல்லதுங்க. பொதுவாகவே நான் எப்போவுமே வந்து அவங்கள அழகாக உட்கார வச்சுருக்கிறேன் இல்லைங்களா, அதில் வந்து ஒரு துண்டு பச்சை கற்பூரம் போட்டே வச்சுருப்பேங்க. இந்த புரட்டாசி மாதத்தில் அவர் தாடைக்கு கீழே எங்கிட்ட ரொம்ப குட்டியாக இருப்பாருங்க. சும்மா அப்படியே கொஞ்சம் சந்தனத்தில் தொட்டு அந்த தாடையில் கொஞ்சம் தடவிட்டேங்க. சாமந்தியும் துளசியும் வச்சு அழகாக ஒரு சரம் மாதிரி கட்டியிருக்கிறேன், அதை எடுத்து வச்சுக்கிறேங்க. கலசம் வச்சு வழிபாடு செய்கிறதுங்க. முதல் வாரமே தளிகை போட்டுறேங்க.
இந்த புரட்டாசி மாதத்தில் நமக்கு வந்து அஞ்சு சனிக்கிழமை வருது. அஞ்சாவது சனிக்கிழமை வந்து ஐப்பசி ஒன்றாம் தேதி வருது. கணக்குன்னு பார்த்தா அஞ்சு சனிக்கிழமைங்க. அஞ்சு சனிக்கிழமையும் வழிபாடு செஞ்சுப்பேங்க. இந்த தளிகை போடுறது மட்டும் முதல் வாரத்திலே செஞ்சுக்கிறேங்க. காரணம் என்ன அப்படின்னா பெண்களுக்கே உரிய அந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மாமியாருக்கும் உடம்புக்கும் முடியாமல் இருக்கிறாங்க. எந்த நேரத்தில் வேணால் நான் ஊருக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதனால் வாய்ப்பு கிடைக்கும் போதே வழிபாடு செஞ்சுக்கலாம் அப்படின்றதுனால தாங்க முதல் வாரமே வழிபாடு செஞ்சுக்கிறேன். இங்கிட்ட அந்த சங்கு சக்கர நாமம் அதுவும் எடுத்து வச்சுக்கிறாங்க. ஃபோட்டோ தான் இல்லை, சரி இவங்களை மட்டும் எடுத்து வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு இப்போ கலசத்துக்கு ஒரு பித்தளை சொம்பு நல்லா சுத்தமாக கழுவிட்டு நம்ம முதல் வாரம் அப்படின்றதுனால ஒரு நாமம் போடுவாங்க. இப்போ ரெண்டாவது வாரம் அப்படின்னா ரெண்டு நாமம், மூணாவது வாரம் அப்படின்னா மூணு நாமம், அந்த மாதிரி அஞ்சாவது வாரம் கும்பிட்றோம் அப்படின்னா அஞ்சு நாமம் போடணுங்க. இப்போ முதல் வாரம் அப்படின்றதுனால ஒரு நாமம் போட்டுட்டேங்க. நாமெல்லாம் சின்ன வயசுல இருக்கும்போது நாமெல்லாம் உங்களை சேர்க்க முடியாது, நான் என்ன சேர்த்துக்கிறேங்க. இந்த சொம்பு இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டு கலசம் ரெடி பண்ணிட்டு கையில் கொடுத்து வீடு வீடாக போயிட்டு கோவிந்தா போட்டுட்டு வர சொல்லுவாங்க. ஒரு சிலர் அரிசி போடுவாங்க, ஒரு சிலர் காசு போடுவாங்க. அப்போல்லாம் அடிச்சுப்போம், நான் தான் எடுத்துகிட்டு போவேன், நான் தான் எடுத்துகிட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வயசுக்கு மேலே ஒரு எட்டு ஒன்பது வயசு ஆயிடுச்சு அப்படின்னா அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு நமக்கே ஒரு மாதிரியா இருந்ததுங்க. அதுக்கப்புறம் நான் எடுத்துகிட்டு போகல நீ எடுத்துகிட்டு போ, நான் எடுத்துகிட்டு போகல நீ எடுத்துகிட்டு போ. அதுக்கப்புறம் யாருமே எடுத்துகிட்டு போகிறது இல்லைங்க. ஒரு பத்து வயசு வரைக்குமே பக்கத்தில் நம்ம பெரியப்பா வீடு, அத்தை வீடு, சித்தி வீடுன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அவங்க வீட்டுக்கு மட்டும் ஒரு அஞ்சு வீட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுது. அதுக்கப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு வயசுக்கு மேலே யார் வீட்டுக்கும் எடுத்துகிட்டு போகிறது இல்லைங்க. வீட்லேயே இந்த மாதிரி ஒரு கலசத்தை ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு சிலர் வந்து அதில் பச்சரிசி போடுவாங்க, நாங்கள் வந்து தண்ணி விடுவோங்க. தண்ணி அந்த தண்ணிக்குள்ளே பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, கொஞ்சம் ஜவ்வாது போட்டு துளசி இலைகளெல்லாம் போட்டுட்டு வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறோமோ அத்தனை பேர் எவ்வளோ காசு போட முடியுமோ அந்த காசு அதில் போடுவேன். நான் முதல்ல வந்து நான் ஒரு ஏழு ரூபாய் போட்டேன். அதுக்கப்புறம் பையனும் வீட்டில் இருக்கிறவங்களும் அதில் காசு போட்டாங்க. இந்த கலச தண்ணி ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம பூஜை அறையில் வச்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்து நம்ம அந்த நாமம் போட்டு வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, நடு வீட்டில் நாமம் போடுவோம். இங்கே வந்து நடு வீட்டில் நாமம் போட முடியாதனால ஒரு டைல்ஸில் நாமம் போட்டு நான் அதில் தான் கற்பூரம் வச்சு ஏற்றுறேங்க. இந்த தண்ணியை வந்து வீடு ஃபுல்லாக தெளித்து விட்டுட்டு பேலன்ஸ் தண்ணி இருந்தது அப்படின்னா நம்ம துளசி செடியில் ஊற்றிடலாங்க. அந்த டைல்ஸை வச்ச கழுவுன தண்ணியை நம்ம துளசி செடியில் ஊற்றிடணுங்க. இதுதான் எங்கள் வீட்டு வழக்கம். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு வழக்கம் இருக்குங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, வாசல்ல இருந்து ஏழு கற்பூரம் வச்சு ஏழு மலை தாண்டி பெருமாளை வீட்டுக்கு வரா மாதிரி அந்த பழக்கம் எங்களுக்கு இல்லைங்க. அதனால அந்த வழிபாடெல்லாம் செஞ்சுக்கலங்க. நம்ம நிலவாசலேருந்து கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டு நேராக பூஜை அறைக்கு வந்துடும். நான் ஒரு ஒரு சில வீட்டிலலாம் பார்த்துருக்குறேன், ஏழு கற்பூரம் வைப்பாங்க. நம்ம வாசல்ல இருந்து லைனாக ஏழு கற்பூரம் பூஜை அறை வரையும் வச்சுட்டு வருவாங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் ஏழு மலையை தாண்டி பெருமாள் வந்து நம்ம வீட்டுக்கு வர்றதா ஒரு ஐதீகம். அவரை வரவேற்கிறதுக்காக அந்த மாதிரி வைக்கிறதா சொன்னாங்க. நம்மளுக்கு பழக்கம் இல்லைங்க. இப்போ அந்த ஒரு டைல்ஸ் எடுத்துகிட்டு டைல்ஸில் ஒரே நாமம் போட்டுட்டு, நாமம் எப்படி போட்டிருக்கிறோம் பாருங்கள். டைல்ஸ் ரொம்ப பெருசாக இருந்ததுங்களா, இப்போ மூணு நாமம்னா அழகாக குட்டி குட்டியாக போட்டுக்கலாம். ஒரே நாமம் அப்படின்றதுனால பெருசாக போட்டு விட்டுட்டேங்க. அதுக்கும் ஒரு பூ வச்சுட்டு கீழே பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கிறேன். ரெண்டு பக்கம் ரெண்டு குத்து விளக்கு வச்சு அதுக்கு நடுவில் வந்து ஒரு நெய் தீபம், பெருமாளுக்காக இருந்தாலும் சரி மகாலட்சுமி தாயாருக்காக இருந்தாலும் சரி நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. நெய் தீபம், அந்த நெய் தீபத்துக்குள்ளே கொஞ்சம் பச்சை கற்பூரமும் கொஞ்சம் வந்து ஜவ்வாது பவுடரும் ஏற்றி வச்சுக்கிறேங்க. நெய்யோட வாசம், அந்த ஜவ்வாதோட வாசம், அதோட பச்சை கற்பூரத்தோட வாசம் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பை கொடுக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த வாசம். அதனால் ஒவ்வொரு தரம் தீபம் ஏற்றும் போது, ஃபஸ்ட் டைம் தீபம் ஏற்றும் போது அந்த மாதிரி தாங்க தீபம் ஏற்றுறது. இப்போது ஒரு தலை வாழை இலையை சுத்தமாக கழுவிட்டு பழங்கள் என்னென்ன பழங்கள் நமக்கு கிடைக்குதோ அந்த பழங்கள்லாம் வச்சுக்கலாம். அதே போல் நெய்வேத்தியங்கள், பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்சது சக்கரை பொங்கல். அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் சேர்த்துக்கணும் அப்படின்னா அந்த டேஸ்ட்டு பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அதே போல் தயிர் சாதம், வெண்பொங்கல், புளி சாதம், சுண்டல், மசாலா சுண்டல், வடை இதெல்லாமே செஞ்சு வச்சுருந்தேங்க. நாங்கள் வந்து தளிகை போடும்போது பெருமாளுக்கு மட்டும் என்ன பண்ணுவோம் அப்படின்னா சக்கரை பொங்கல் வச்சா அதுக்கு மேலே கொஞ்சம் தயிர் வைப்பேங்க. தயிர் வச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் அதில் வாழைப்பழம் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த வாழைப்பழம் அதோட இந்த தயிர், சக்கரை பொங்கல் இதெல்லாமே பிசைஞ்சு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பிடுவோம். இது வந்து வீட்டில் இருக்கிறவங்க மட்டுமே சாப்பிடுவோம், வெளியாளுங்களுக்கெல்லாம் வந்து கொடுக்க மாட்டாங்க. அது எங்களுடைய வழக்கம். உங்களுக்கு அந்த மாதிரி வழக்கம் ஏதாவது இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ என்னென்ன செஞ்சுருக்கணும் அதெல்லாமே அந்த தலை வாழையில வச்சிடுறாங்க. ஒரு சிலர் வந்து பெருமாள் மாதிரியே வைப்பாங்க, பெருமாள் ஃபேஸ் மாதிரியே வைப்பாங்க. அந்த நாமம், அவருடைய சங்கு சக்கரம் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணுவாங்கங்க. நமக்கு அந்த மாதிரிலாம் வைக்க வரல அப்படின்றதுனால நான் என்ன செஞ்சுருக்கணும் அதை வந்து தலை வாழையில வச்சுக்கிறேங்க. பொதுவாக சனி பகவான் பிடியிலிருந்து தப்பிக்கணும் அப்படின்னா பெருமாளை வழிபாடு செய்யணும். பெருமாளை சனிக்கிழமையில வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா சனி பகவானால் நம்மளால ஒன்றுமே செய்ய முடியாது அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இருக்குங்க. சனி பகவான் பிடியிலிருந்து தப்பிக்கணும். ஏழரை சனி காலம் வந்தால் கூட நம்ம வாழ்நாளில் துன்பம் வரக்கூடாது, தாங்க முடியாத துன்பமோ துயரமோ ஒருபோதும் எனக்கு வாழ்க்கையில வரவே கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க பொதுவாகவே சனிக்கிழமையில வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. அதுவும் குறிப்பாக புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில பெருமாளை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா சனி பகவானால நமக்கு எந்த தொந்தரவும் எந்த கஷ்டமும் வராது அப்படின்ற ஒரு ஐதீகம் ஒன்று இருக்குங்க. புரட்டாசி மாசத்துக்கு எதுக்காக இவ்வளவு பவர் இருக்கு, புரட்டாசி மாசத்துக்கும் சனி பகவானுக்கும் என்ன சம்பந்தம், புரட்டாசி மாசத்துல பெருமாளை வழிபாடு செய்ய என்ன காரணம், இதெல்லாமே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாத ஒரு சில பேருக்காக சொல்றேங்க. சூரிய பகவான் வந்து ஒரு கிரகத்திலிருந்து இன்னொரு கிரகத்துக்கு மாறும்போது தான் தமிழ் மாசம் பிறக்கும். அதே போலதான் சூரிய பகவான் கன்னி ராசிக்கு வரும்போது அதை வந்து புரட்டாசி மாசம் அப்படின்னு சொல்றோம். கன்னி ராசிக்கு அதிபதி யாருன்னா புத பகவான். புத பகவானுக்கு அதிதேவதை யாரு அப்படின்னா பெருமாள். ஆக இந்த புரட்டாசி மாசத்துல பெருமாளை வழிபாடு செய்யறது ஒரு தனி சிறப்பு அப்படின்னே சொல்லலாங்க. சனி பகவான் பெருமாள் கிட்ட இருந்து வரத்தை பெற்ற மாசமும் இந்த புரட்டாசி மாசம்தான். புரட்டாசி சனிக்கிழமை தான் சனி பகவான் தனக்கு வேண்டிய வரங்களை எல்லாம் பெருமாள் கிட்ட கேட்டு வாங்கினதா புராணங்கள் வந்து சொல்லுதுங்க. யார் ஒருத்தர் புரட்டாசி மாசத்துல வரும் சனிக்கிழமையில பெருமாளை வழிபாடு செய்யறாங்களோ அவங்கள நான் ஒன்றும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சனி பகவான் பெருமாளுக்கு வாக்கு கொடுத்ததாகவும் நம்முடைய இந்து புராணங்கள் வந்து சொல்லுதுங்க. அதனாலதான் இந்த புரட்டாசி மாசம் வரக்கூடிய சனிக்கிழமையில பெருமாளை பெருமாளுக்குரிய வழிபாட்டை நம்ம ப்ராப்பரா செய்யணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்போ வந்து அழகாக குத்து விளக்கு ஏற்றி வச்சுட்டு பூஜை அறையில் இருக்கிற எல்லா தீபமும் ஏற்றிட்டு பெருமாளுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் சேர்த்து அந்த நெய் தீபமும் ஏற்றிக்கிறாங்க. ஏற்றிட்டு நல்ல வாசனையான ஊதுவத்தி ஏற்றி வச்சுட்டு முதல் வழிபாடு எங்களுக்கு வந்து தொங்கண்ணா சாமிக்கு தான் வழிபாடு செய்யணுங்க. நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன் தொங்கண்ணா சாமி அப்படின்னா யார் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தான் புதுசாக யாராவது நம்மளுடைய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா தொங்கண்ணா சாமி யார் அப்படின்றத சிம்பிளாக சொல்லிடுறேங்க. தொங்கண்ணா அப்படின்றவர் வந்து எங்கள் தலைமுறையில், அது எத்தனை தலைமுறைக்கு முன்னாடி அப்படின்னு எங்களுக்கு தெரியாதுங்க, அப்போ வந்து வாழ்ந்ததாகவும் எங்கள் வீட்டு ஆளுங்க அவர் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அடித்ததாகவும், அடித்ததுனால அவர் வந்து உயிர் பிரியிற தருவாயில் அவர் சாபம் கொடுத்துட்டதாகவும், உங்களுக்கு வந்து குழந்தையே பிறக்காது, உங்கள் வம்சத்தில் யாருக்குமே குழந்தையே பிறக்காது, எந்த தப்புமே செய்யாத எனக்கு தவறு தண்டனை கொடுத்துட்டீங்க, அதனால உங்களுக்கு குழந்தைய பிறக்காது அப்படின்னு சொன்னதுனால ஃபர்ஸ்ட் தலைமுறையில் யாருக்குமே குழந்தை இல்லாமல் அதுக்கப்புறம் சாமி வச்சு கேட்கும்போது அவர் கொடுத்த சாபத்தினால தான் குழந்தை பிறக்கவே இல்லை உங்கள் வம்சத்தில் அப்படின்னு சொல்லி அவருக்கு சாந்தி செய்யறதுக்கு யார்கிட்டே கேட்டு குறி கேட்டு சொன்னதில் அவரை தான் முதல் வழிபாடு செய்யணும். உங்கள் குடும்பத்தில் வர யாராக இருந்தாலும் முதல் வழிபாடு தொங்கண்ணா சாமிக்கு செஞ்சுட்டு தான் நீங்கள் வந்து மற்ற சாமிங்களே கும்பிடணும். அந்த மாதிரி கும்பிட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அவருடைய கோபம் தணிந்து உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னதுனால அது எத்தனை தலைமுறைன்னு தெரியாதுங்க. தொடர்ந்து அந்த தொங்கண்ணா சாமிக்கு தான் முதல் வழிபாடு. நாங்கள் எது செஞ்சாலுமே விசேஷமாக ஒரு வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா முதல் வழிபாடு தொங்கண்ணா சாமிக்கு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க வந்து மற்ற தெய்வங்கள் வழிபாடு செய்வோம். இதை பற்றின டீட்டெயில் வீடியோவை நான் ஏற்கனவே கொடுத்துருக்குறேங்க. தெரியாதவங்க அந்த வீடியோ போய் பார்க்கலாங்க. இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். பையன் வந்து இப்போ தான் வர சொல்லியிருக்கிறாங்க, அவருக்கு நாமம் போட்டுட்ருக்குறாங்க. நம்ம வந்து ஈஸியாக போட்டுக்கிறோம். இப்போ பசங்களுக்கு நாமம் போட சொன்னால் கூட போட்டுக்க மாட்டேன்றாங்க. அவங்க அப்பா தான் போட்டு விட்டுட்டு இருக்கிறாங்க. நாமம் போட்டுட்டு அந்த கற்பூரத்தை வந்து பையன் தான் ஏற்றுனங்க. அந்த டைல்ஸில் ஒட்டி வச்சிருக்கிறோம் பார்த்தீங்களா கற்பூரம், அதை வந்து பையன் தான் ஏற்றணும் அப்படின்றதுக்காக எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அவனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பார்க்கறதுக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. நம்ம பூஜை அறையை அழகாக அலங்காரம் பண்ணிட்டு பார்க்கறதுக்கு நம்ம கண்ணே பட்டுடுற மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரி தான் இருந்தது எனக்கு என்னுடைய பூஜை அறை. அந்த துளசியும் அந்த சாமந்தியும் வச்சு மாலையை கட்டி போட்டது அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. என்னோடய பூஜை அறை எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. பொதுவாகவே நான் வந்து பூஜை அறையில் அழகாக அலங்காரம் பண்ணிவிட்டு அடிக்கடி வந்து பார்த்துக்கிட்டே இருப்பேங்க. அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். இப்போ வந்து பையன் வந்துட்டு நாமமும் போட்டுன்னு வந்துட்டாங்க. இப்போ முதல் வழிபாடு கற்பூரம் ஏற்றிட்டு நலவாசலேருந்து காமிச்சு கொண்டு வந்து முதல்ல வந்து தொங்கண்ணா சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம சாமி நம்மளுடைய முதல்ல விநாயகர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, அதுக்கப்புறம் பெருமாள் வழிபாடு செஞ்சுக்கிறாங்க. எங்களுடைய குலதெய்வம் யார் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. எங்களுடைய குலதெய்வம் வந்து பால் முனீஸ்வரருங்க. அவர் வந்து சைவ சாமி, அசைவம் கிடையாதுங்க. நாங்கள் அவருக்கு தனியாக ஃபோட்டோவோ சிலையோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. ஒரு கலசம் வச்சு கலசத்தில் தண்ணி விட்டு அதில் வந்து குலதெய்வத்தை நினச்சி நான் வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. இப்போ நிலவாசலேருந்து காமிச்சிட்டு வந்து முதல்ல எங்கள் சாமியை கும்பிட்டுட்டு இங்கே வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, இதை வந்து வீட்டில் இருக்கிற பெண்கள் தான் சாப்பிட்ணுமாங்க. ஆண்கள் வந்து இதை சாப்பிடக்கூடாது. அவங்க சாப்பிட்டுட்டு அவங்கள வந்து திருப்தியாக தொங்கண்ணா சாமி எனக்கு வந்து குழந்தை பாக்கியத்தை கொடு, அப்படி இல்லைன்னா எங்களுடைய குழந்தைகளை நல்லபடியாக காப்பாற்று, எந்த நோய் நொடியும் இல்லாமல் காப்பாற்றுன்னு சொல்லிட்டு பெண்கள் வந்து வணங்கணும் இதை அப்படின்னு சொல்லுவாங்க. மனசார அவரை கும்பிட்டுட்டு அவருக்கு கற்பூர ஆரத்தையெல்லாம் காமிச்சிட்டு அவருக்கு ஏற்றின கற்பூரத்தை அங்கேயே வச்சுட்டு அதுக்கப்புறமா வேற ஒரு அகல் விளக்கு வச்சுட்டு பெருமாளுக்கு வந்து தீபம் ஏற்றிக்கிறேங்க. நம்ம தீபம் ஏற்றிட்டு முதல்ல தேங்காய் உடைக்கணும். பையனை தான் செய்ய சொல்லியிருக்கிறேன். இப்போ பையன் வந்து அந்த கலசத்தில் காசு போடுறாங்க. அவரும் காசு போட்டாங்க. பையனை காசு போட சொல்லிட்டு ஒவ்வொன்றா சொல்லி சொல்லி செய்ய வேண்டியதாக இருக்குது. ரொம்ப கஷ்டப்படுறாங்கங்க செய்யறதுக்கு பசங்க. பொம்பளை பசங்களாக இருந்தாலும் ஆம்பளை பசங்களாக இருந்தாலுமே இந்த பூஜை வேலைன்னா உன்னோட பார்த்துக்கா, எங்களெல்லாம் இது வந்து இவ்வளோ வேலைலாம் எங்களுக்கு சொல்லாத அப்படின்றாங்க. பையனை ஏற்ற சொன்னேன், அவன் தான் ஏற்றிருக்கிறான். அது ஏற்றும் போது கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு கோவிந்தா பொண்ணுங்க. ஓம் நமோ கோவிந்தாய நமக, ஓம் நமோ வெங்கடேசாய நமக, ஓம் நமோ கேசவாய நமக அப்படின்னு கோவிந்தா போடணும். பெரும்பாலும் நிறைய பேர் கோவிந்தா போடுவாங்க. பையனுக்கு வாய் கூட வரல கோவிந்தா போகிறதுக்கு. அப்புறம் ஒவ்வொருத்தராக வந்து கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டு பூஜையை வந்து நல்லபடியாக நிறைவு செஞ்சுட்டேங்க. மனசுக்கு நிறைவாக இருந்தது. குடும்பமாக வழிபாடு செய்யும்போது மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்ததுங்க. இன்றைக்கி நல்லபடியாக வழிபாடு செஞ்சுட்டு முதல் வாரம் பெருமாளை வழிபாடு செஞ்சாச்சுங்க. தளிகை போட்டு வழிபாடு செஞ்சாச்சு. அதே போல் முதல் வாரம் யாரெல்லாம் தளிகை போட்டு பெருமாளை வழிபாடு செஞ்சீங்க, நீங்கள் எப்படி வழிபாடு செய்வீங்க, உங்களுடைய முறைகள் என்ன அப்படின்றத இந்த கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேங்க. நான் முதல்ல கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக வந்து காமிச்சாங்கங்க. ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ வெங்கடேசாய நமக, ஓம் நமோ கோவிந்தாய நமக, ஓம் நமோ கேசவாய நமக. நமக்கு என்னென்ன மந்திரங்கள் தெரியுமோ, என்னென்ன பேர்கள் சொல்லுமோ அதோட முதல்ல ஓமு போட்டுட்டு கடைசியில் நமக அப்படின்னு போட்டாலே அது ஒரு மந்திரம் தாங்க. அழகாக தீபம் ஏற்றி வச்சு எப்படி இருக்குது பாருங்கள், பூஜை அப்படியே ஜொலிக்குது பார்த்தீங்களா. இதில் எந்த எடிட்டிங்கும் கிடையாதுங்க. நான் வச்சுருக்கிறது ஒரு சாதாரண ஃபோனு தான். ஒரு பத்தாயிரம் ரூபாயில் ஒரு ஃபோன் வச்சு அந்த ஃபோனில் தான் எடுத்துருக்கிறேன். இதில் ஒரு அதிசயம் பாருங்கள், இந்த நாமமே நாம மாதிரியே மூணாக பிரிஞ்சிருக்கு பாருங்கள். நடுவில் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, அந்த பக்கம் ஒன்று. அவ இது அப்படியே இருக்கட்டுங்க. மறுநாள் காலையில் தான் எழுந்து இதெல்லாம் கழுவி துளசி செடியில் ஊற்றிட்டு நம்ம வச்சுருக்கிற அந்த கலச தண்ணியும் வீடு ஃபுல்லாக தெளிச்சுட்டு வீட்டை சுற்றியும் தெளிக்கலாம். தோட்டம் ஏதாவது இருந்தால் அங்கேயும் எடுத்து போய் தெளிக்கலாங்க. தெளிச்சுட்டு மீதி தண்ணி இருந்தது அப்படின்னா நம்ம துளசி செடியில் ஊற்றிடலாங்க. அவ்வளோதாங்க. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக மன திருப்தியோடு இன்றைக்கி பூஜை பண்ணி முடிச்சிட்டேங்க. இன்றைக்கி என்னுடைய பூஜை முறைகள் எப்படி இருந்தது, நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன விஷயங்கள் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட்டும் ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்கள் பார்க்குற கொஞ்சம் பேராக இருந்தாலும் ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா யூடியூப் வந்து நிறைய பேருக்கு இந்த வீடியோ வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குற கொஞ்சம் பேராக இருந்தாலும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take care and bye.